நமக்கு முன்னால் முன்னிறுத்தப்படக்கூடிய ஒவ்வொரு உணவையும் ஒரு கணம் யோசித்து, இது எனக்கான உணவா, சரியான உணவா, என் உடலுக்கு இன்றைக்கு பாதிப்பு தருமா, நாளைக்கு பாதிப்பு தருமா என யோசித்து யோசித்து சாப்பிடணும். நிறைய இளைஞர்களுக்கு இன்னைக்கு ஃபுடி அப்படின்னா ரொம்ப ஒரு பிரபலமான வார்த்தை ஆயிடுச்சு. சமூக ஊடகங்கள் எல்லாம் மாத்தி மாத்தி உணவை பற்றிய பேச்சு, ஐஸ்கிரீமை கொதிக்க வச்சு சாப்பிடுறது, கொதிக்கிற காப்பியில் ஐஸ்கிரீமை போட்டு சாப்பிடுறது, இப்படி விதவிதமா வருது. சிஸ்லர்ஸ் அப்படின்னு நிறைய ப- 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 பல விளம்பரங்கள் வந்து சமூக ஊடகங்கள்ல ஓடிக்கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இப்படி சின்ன சின்ன மாற்றங்களில் நாவை ருசியை கூட்டி இதை நமக்குள்ள தள்ளக்கூடிய உணவுகள் வருங்காலத்தில் எப்படியான சிக்கல்களை உண்டாக்கும் என்று தயவு செய்து ஒரு கணம் இளைய சமூகம் யோசித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. அப்படி யோசித்து பார்த்து இது எனக்கான உணவா? இப்போது விழிப்புணர்வில் இரண்டு திரைக்கலைஞர்கள் பேசினாங்க. நமக்கு அந்த திரைக்கலர் மூஞ்ச பார்த்தோடனே ஒரு உற்சாகம் இருந்தது. அவர்கள் சொன்னது ரெண்டு முக்கியமான விஷயம் தான். இனிப்பை குறைச்சுங்க, உப்பை குறைச்சுக்கங்க, எண்ணெயை குறைச்சுக்கோங்க. இது நாற்பது வயசுல செஞ்சா பிரயோஜனம் இல்ல. பதினஞ்சு வயசுல இருபது வயசுல யார் ஒருவர் இப்படியான சிந்தனைக்குள்ள போறோமோ அவர்கள் ஐம்பது வயதில் அறுபது வயதில் உற்சாகமாக இருப்போம். நம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் போற இடங்கள்லாம் நடைப்பயிற்சியை உறுதி செய்து கொண்டே வராங்க. வெள்ளை மாளிகைக்கு போயிருந்தப்ப வெள்ளை மாளிகையை சுத்தி ஜான் பல்கலைக்கழகத்துல, ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்துல பேசுனது மட்டும் இல்ல, அவர் அமெரிக்காவில் நடந்த நடை, ஐரோப்பாவில் சென்ற போய் இங்கிலாந்தில் நடந்த நடை உலகமெல்லாம் பிரபலம். எதற்காக திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் நடைப்பயிற்சி ரொம்ப முக்கியம். மாணவர்களுக்கு உடல் பயிற்சி மிக மிக அவசியம். எப்பொழுது உணவு சரியான உணவா இருக்கணுமோ, எப்பொழுது உடல் பயிற்சி சரியா இருக்கோ, அப்போதுதான் நம்மளுடைய ஆரோக்கியம் நங்கூரமிட்டு நமக்கு இருக்கும். நண்பர்களே, இன்றைக்கு இந்த அரங்கை விட்டு வெளியே செல்லும் போது நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் நிறைய கண்காட்சியில் வைத்திருக்கிறார்கள். முதல் விஷயம், எந்த சூழலிலும் இனிப்பை மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் கொண்டாடாதீர்கள். இனிப்பெடு கொண்டாடு என்று விளம்பரம் இருக்கு. இனிப்பெடுத்தா திண்டாட தான் செய்யணும். இனிப்பை கொண்டாட வேண்டாம். மிக குறைவாக நல்ல நாட்டு சர்க்கரையோ தேனோ வெல்லமோ குறைந்த அளவில் பயன்படுத்துவோம். உலகத்திலேயே அதிகமாக உப்பு சாப்பிடக்கூடிய கூட்டம் நம்ம தான். உலகம் எல்லாம் சொல்லக்கூடியது ஒரு நாளைக்கு நாலு கிராம் உப்பு போதுங்குது. நம்ம சாப்பிடுற சாப்பாட்டினுடைய உப்பு எட்டு கிராம் ஒரு நாளைக்கு. உலகத்திலே சிறுநீரகம் சின்னதா இருக்குது நமக்கு தான். நெஃப்ரான்கள் அளவு குறைவா இருக்குது நமக்கு தான். ஆனா நாம உப்பு அதிகமா சாப்பிடுறோம். அதனாலதான் உலகத்திலே சர்க்கரை வியாதியினால் வரக்கூடிய சிறுநீரக நோய்கள் தமிழகத்தில் கூடிட்டு இந்தியாவுல கூடுது. அப்ப நம்ம உப்பை குறைக்கணும். எப்ப? சர்க்கரை வந்ததுக்கு அப்புறம் இல்ல, இப்பொழுது இருந்தே, இன்றிலிருந்தே இனிப்பை குறைப்போம், உப்பை குறைப்போம். எண்ணெயில் வதக்கிய எண்ணெயில் பொரித்த உணவுகளை மிகப்பெரிய அளவில் குறைத்துக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியமான உணவுகள் நம்மை சுத்தி சுத்தி இருக்கிறது. நமக்கு இனிப்பு எடுக்கணும்னா நல்ல பழங்கள் எடுப்போம். சிகப்பு கொய்யாப்பழம், மாதுளம்பழம், ஆப்பிள், எது வேணாலும் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ, நாவலோ எலுமிச்சையோ நெல்லிக்காயோ, தினசரி ஒரு பழம் எடுத்து விட்டு நம் பணியை துவங்கணுங்கிற ஒரு பண்பை நம்ம வளர்த்துக் கொள்ளணும். பழங்கள் மிகச்சிறிய அளவில் மிகப்பெரிய அளவில் எடுத்துக்கொள்வோம். இந்த குளிரூட்டப்பட்ட ஒரு உற்சாக பானங்களை எல்லாம் அருந்தக்கூடிய தன்மையை ஒழித்து கட்டணும். நம்ம இந்த பிசி ட்ரிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரேட்டட் உணவுகளுக்குள்ள நம்ம எந்த இளைஞர்கள் நிறைய இருக்கீங்க, ஒரு கொண்டாட்ட மனோபாவம் ஆனதுனாலே உடனே போய் ஒரு ஒரு பிசி ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ்க்குள்ள போறோம். தயவு செய்து அதுக்குள் சிக்காதீர்கள். பெரிய அளவில் எலும்பில் ஆஸ்டியோபோரோசிஸ் உருவாக்கக்கூடியது அந்த பிசி ட்ரிங்க் தான். இன்னைக்கு நம்ம தமிழ்நாடும் சரி, இந்தியாவும் சரி, உலக அரங்கில் மிகப்பெரிய அளவில் பல்வேறு துறையில் வளர்ச்சி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நான் விஐடியில் காத்து கொண்டிருக்கிற நேரத்தில் உங்களுடைய சென்ட்ரல் லைப்ரரிக்குள்ள ஒரு சில மணித்துளிகள் உள்ள போயிட்டு வந்தேன். அந்த பல்கலைக்கழகத்தினுடைய லைப்ரரியை பார்த்த போது மூன்று மாதங்களுக்கு முன்னாடி டெல்ஃப்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு லைப்ரரியை போய் பார்த்து விட்டு வந்தேன். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்ல. அந்த அளவுக்கு கட்டமைப்பில் ஒரு மிகச்சிறந்த மாணவர்களை உருவாக்குவதில் விஐடி போன்ற பல பல்கலைக்கழகங்கள் உயர்ந்து கொண்டிருக்கிறது. இங்க ஒரு கிட்டத்தட்ட எழுபது எண்பதாயிரம் பேர் படிக்கிறீங்க. இந்த எழுபது எண்பதாயிரம் பேர்ல நாற்பது ஐம்பதாயிரம் பேர் பெரிய அளவுல கோலோச்சக்கூடிய மனிதர்களாக உயர்ந்து வருவீங்களா, எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அப்படி வருவது மட்டும் நம்மளுடைய லட்சியம் அல்ல. உயர்ந்து ஒரு பொருளாதார ரீதியாக சமூகத்தில் உயர்ந்து நிற்கும் பொழுது ஆரோக்கியமான மனிதராகவும் வரணும். அப்படி ஆரோக்கியமான மனிதராக வரணும்னா இந்த வளாகத்தில் இருந்தே உங்களுடைய அதற்கான மெனக்கெடல், அதற்கான கரிசனம், அதற்கான அக்கறை நமக்கு இந்த வளாகத்திலிருந்தே வரணும். ஒரு ஒரு வேளை உணவிலும் அந்த அக்கறை இருக்கணும். பெண் குழந்தைகள் ஏறாம இருக்கீங்க. நான் பள்ளி காலத்துல கல்லூரி காலத்துல படிக்கும் போது பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் அப்படின்னா பாலூட்டாத பெண்களுக்கு முதுமையில வரும். யாருக்கு? பாலூட்டாத பெண்களுக்கு முதுமையில வரும். நான் இந்த அரங்கிற்கு வருவதற்கு முன்னாடி காஞ்சிபுரம் அடையாறு புற்று காஞ்சிபுரம் புற்றுநோய் மருத்துவமனை ஒரு மருத்துவருக்கு போன் பண்ணி கேட்கிறேன், சார் நான் அந்த ஏஒய்ஏ பற்றி ஒரு டேட்டா சொல்லணும், யங்ஸ்டர்ஸுக்கு வருதா, இப்ப இருக்கிற டேட்டா ஏதாவது இருக்கா நான் கேட்கிறேன். அவர் உடனே எனக்கு குறுஞ்செய்தி இங்க உட்கார்ந்து இருக்கும் போது அனுப்புறாரு, சார் போன மாதம் கூட ஆறு பெண்களுக்கு நான் புற்றுநோய்க்கு மார்பக சிகிச்சை செய்திருக்கிறேன். ஆறு பேரும் இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி நாலு வயசு. பாலூட்டிய பாலூட்டி கொண்டிருக்கிற பெண்களுக்கு இந்த புற்றுநோய் வருது. குடல் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், கணைய புற்றுநோய், வயோதிகத்தில் வரக்கூடிய புராஸ்டேட் புற்றுநோய் எல்லாம் கூடிக்கொண்டே இருக்கு. சிறு பிள்ளைகள்ல ஏழு வயது எட்டு வயதுல ஒரு காய்ச்சல் என்று வந்தால் பதை பதைக்கக்கூடிய சூழல் பெற்றோருக்கும் மருத்துவருக்கும் வந்துடுச்சு. முன்னால காய்ச்சல்னா ஒரு கஷாயத்தை குடிச்சிட்டோ இல்ல ஒரு மாத்திரையை போட்டோ போயிடுவோம். ஆனால் இன்றைக்கு ஒரு நான்கு ஐந்து நாட்கள் காய்ச்சல் தாண்டி விட்டா பதறுகிறது பெற்றோர் மனமும் மருத்துவர் மனமும். ஏதாவது இரத்த புற்றுநோயினுடைய குறிகுறி இருக்குமோன்னு சாதாரணமாக சோதித்து பார்க்க வேண்டிய சூழல் உருவாகிருச்சு. என்ன காரணம் என்றால், நல்லா புரிந்து கொள்ளணும், மாணவர்கள் நிறைய இருக்கீங்க, கல்லூரி மாணவர்கள் இருக்கீங்க. பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் தான் தாயார் தந்தையார் வழியிலிருந்து வரக்கூடிய புற்றுநோய் காரணிகளோடு வரக்கூடிய நோய்கள் பத்து சதவீதம் தான். எண்பத்தைந்து சதவீதமான புற்றுநோய்கள் பல நோய்களுக்கு இன்னைக்கு காரணமும் தெரியல. ஆனால் எண்பத்தைந்து சதவீதத்துக்கு மேல நம்முடைய உணவும் சுற்றுச்சூழலும் தான் காரணமாக இருக்கிறது. அதனால் உணவில் மிக மிக கவனமாக, மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். கல்லூரி மாணவர்களை பார்த்த உடனே, எங்க மாணவர்கள் பார்த்த உடனே என் என் மருத்துவமனையில் நடந்த ஒரு சின்ன சம்பவம் ஞாபகம் வருது. இதே மாதிரி ஒரு பொறியியல் கல்லூரி படித்து விட்டு ஆக சிறந்த ஒரு மனிதராக பெங்களூர்ல ஒரு பொறியியல் துறையில வேலை பார்த்துட்டு வந்த ஒரு மாணவர், ரெண்டாயிரத்தி ஒன்பது உங்களை ஞாபகம் இருக்கலாம் சில பேருக்கு, அவதார் என்று ஒரு படம் வந்துச்சு. அந்த அவதார்ங்கிற படம் தான் வந்து தமிழ் திரைப்படத்தை புரட்டி போட்ட, ஆங்கில திரைப்படத்தை புரட்டி போட்ட, உலகமெல்லாம் ஒரு திரைப்படங்கள்ல ஒரு பெரிய பாய்ச்சல் பாய்ச்ச ஒரு படம் கிராபிக்ஸ்ல. அந்த கிராபிக்ஸ்ல நம்ம தமிழ்நாட்டுக்கு பையன் ஒரு பையன் இதே மாதிரி உங்களை மாதிரி படிச்ச ஒரு பிடெக் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் படிச்ச பையன் படிச்ச வேலை செஞ்சான். அவங்க அம்மா பெருமிதமா வந்து என்ன சொன்னாங்க, சார் அந்த படத்தை பார்த்தோன்னே டக்குன்னு எந்திரிச்சு வந்துடாதீங்க, கடைசியில எழுத்து போடும்போது என் பையன் பேரும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மா. இன்னும் எனக்கு அந்த குரல் ஞாபகம் இருக்கிறது. அந்த மாணவன் இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசு இருக்கும் அப்போ. பிடெக் முடிச்சு அப்படி ஒரு இதுல வேலை பார்த்து கொண்டிருக்கிற பையனுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு பெருமழை வந்தது சென்னையில. அந்த மழை சமயத்துல பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு வந்து ஒரு வயிற்று வலிக்குது அங்கிள், எனக்கு குடும்ப மகள், நான் அவர்கள் குடும்ப மருத்துவர், லேசா வயிற்று வலிக்குன்னு வந்தான். சாதாரண வயிற்று வலி ஒரு மூன்று நாட்களில் சரியாக விடும் என்று வழக்கமாக வயிற்று வலி போக்கக்கூடிய மருந்துகள் எடுத்து ஐந்து நாளாயும் குறையல. உடனடியாக சில சோதனைகள், அடிப்படையான சோதனைகள் செய்து பார்த்தால் அவனுடைய வயிறு முழுக்க நிணநீர் கட்டிகள், ரத்தத்தில் மிகச் சாதாரணமாக இருக்க வேண்டிய அளவுகள்லாம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு இருக்கு. எந்த குறிகுணங்களும் கிடையாது. அவன் மது அருந்துபவன் கிடையாது, புகைப்பிடிப்பவன் கிடையாது. இங்க உள்ள சென்னையில் உள்ள மிக மூத்த புற்றுநோய் மருத்துவர்கள் அத்தனை பேரும் பார்த்துவிட்டு அவனுடைய குடல் பகுதியில, வயிற்று பகுதியில புற்றுநோயினுடைய தாக்கம் இருக்கிறது, ஆனால் எங்கிருந்து துவங்கியது என்று தெரியவில்லை என்றார்கள். நான்கு மாதங்கள் உலகின் உயரிய சிகிச்சைகள் எல்லாம் கொடுத்தும் பலன் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரியில் அவன் தன் இறுதி மூச்சை நிறுத்தி கொண்டான். அதே வருடத்துல அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில ஒரு கருத்தரங்கில் நான் உட்கார்ந்திருக்கிறேன். உங்களை போல் ஒரு பார்வையாளனாக உட்கார்ந்திருக்கிறேன். ஒரு பேராசிரியர் ஒரு அம்மா பேசுறாங்க. அந்த அம்மா பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னார்கள். எல்லாரையும் பார்த்து, இங்க உட்கார்ந்திருக்கிற எல்லாரையும் பார்த்து, எல்லாரும் நாற்பது வயது ஐம்பது வயதை ஒட்டியவர்கள், அவர்களை எல்லாம் பார்த்து சொன்னாங்க, இந்த ஒரு தலைமுறை தான், இந்த ஒரு தலைமுறை தான் தன் அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிருஷ்டவசமான தலைமுறை என்றார்கள். This is the only unfortunate generation, those who are going to see their own children death on their lifetime என்று. அன்று நடந்த சம்பவத்தையும் அந்த அம்மா சொன்ன கருத்தையும் இன்றைக்கு அந்த ஏஒய்ஏ இந்தியாவில் கூடிக்கொண்டிருக்கக்கூடிய புற்றுநோயுடைய புள்ளிவிவரங்களை வைத்து பார்த்தால் நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய இடம் உணவு நண்பர்களே.
அப்படி என்றால் நான் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த உணவு பாதுகாப்பு துறை இவ்வளவு மெனக்கெட்டு இத்தனை இரண்டு மாபெரும் பல்வேறு பணிகளுக்கு இடையில அமைச்சர்கள் ரெண்டு பேர் வந்து இருந்து, ஆட்சித்தலைவர் வந்து அமர்ந்திருந்து, அத்தனை அதிகாரிகளும் இங்கே கூடி எதற்காக இதை இந்த அரங்கில் சொல்கிறார்கள் என்றால், இளைய சமூகம் விழித்துக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. விழித்திருந்து ஆரோக்கியமான உணவை ஒவ்வொரு வேளையிலும், அது பரிமாறப்படக்கூடிய உணவா இருந்தாலும் சரி, நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய உணவா இருந்தாலும் சரி, உப்பை குறைத்து, இனிப்பை குறைத்து, எண்ணெயை குறைத்து, ஒவ்வொரு உணவும் இயற்கையில் விளைவிக்கப்பட்ட, அதிகம் ரசாயன கலப்பில்லாத, நம் மண்ணில் நம் அருகாமையில் நம் விவசாயிகள் விவசாயம் செய்து கொடுக்கக்கூடிய உணவை நாம் அன்றாடம் எடுப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.